கிறிஸ்தவர்களுக்கு எதிராக vijay இருக்கிறார்னு ஒரு விஷயத்த ஒரு இப்போ ஆரம்பிக்கிறாங்க. அப்போது எவ்வளவு ஒரு பயம் இருந்துச்சுனாக்கா அடியில் ஹக்கீஸை மாட்டிக்கிட்டு மூஞ்சியை வெறப்பாக வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருந்த திமுக பசங்க.
அவங்க அஃபிடேவிட் தாக்க தாக்கல் பண்ணுறாங்க. அது இருபத்தஞ்சாவது பக்கத்தில் கிறிஸ்தவர்களிடம் தான் அதிகமான சொத்து இருக்குது, இருபதாயிரம் கோடிக்கு இருக்குங்கிறத எதுக்கு அவர் சொல்லணும்னு ஒரு கேள்வி இருக்குங்கல்ல.
யா யார் சொல்லியிருக்கிறா? யார் சொல்லியிருக்கிறா?
இந்திரகுமார் தேரடி அந்த வீடியோலாம் போட்டிருக்கிறாரு, அஃபிடேவிட்டில் இது இருக்குன்னு.
யார் அவர்? யாருங்க அவர்?
இல்லை, அஃபிடேவிட்டில் இது இருக்குதாங்கிறது இல்லை, வாதத்தில் தான் இது வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்கிறீங்க.
யாருங்க அவர்? ம்
இப்போ அபிஜய் சிங்கி வந்து தாவேக்காவுடைய வழக்கறிஞர் கிடையாது, அவர் வந்து ஓவைசியுடைய வழக்கறிஞர் தான்.
ம்
அந்த பட்டியலில் தாவேக்காவுடைய மனு தாக்கலே வரல, திமுகவுடையது எதுவுமே வரல. இல்லாத ஒன்றுத்துக்கு தவெக சொந்தம் கொண்டாடுதான்.
சும்மா இருந்த சொரிஞ்சு விட்ட மாதிரி போச்சு. இப்போ எல்லாரும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம நம்ம இதுலேயே போட்டிருந்தோம்.
நம்ம சேனல்லே நீங்கள் போய் பப்ளிக் போய்ட்டு எடுத்திருந்தீங்க, எவ்வளோ இஸ்லாமியர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுனாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதில் கூடுதலாக ஒரு விஷயம்னாக்கா, இவ்வளவு நாள் தொடர்ந்து எதிர்த்த vijay எதிர்த்த தடாரஹிம் அண்ணன் கேட்டுங்களா, தடாரஹிம் அண்ணனே விஜய்க்கு இந்த விஷயத்தில் வந்து சப்போர்ட் பண்ணார் பொழுது, அப்போது சும்மா இல்லாமல் இவங்க செஞ்ச வேலை எதிரியாக பார்க்கக்கூடிய நபரையும் வந்து நண்பராக மார்க்க மாற்ற ஆப்ஷனே இல்லாமல் ரெண்டு மரும ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சியில் வந்து உட்காந்துட்டு எங்களை சாவடிச்சு நோகடிச்சிட்டு கிடந்தானுங்க. இதற்கு ஒரு கேள்வி கேட்க இவ்வளவு யங்ஸ்டர்ஸாக இத்தனை கோடி இளைஞர்களோடு பெரும் பக்கபலத்தோடு இன்றைக்கி அந்த பசங்களுக்கு வேற இப்போ விர்ச்சுவல் வாரியர்ஸ் வேற பேர் வச்சு விட்டார். அவங்க சும்மாவே அடிப்பாங்க.
ம்
இப்போ சலங்கை வேற கட்டி விட்ட மாதிரி ஆகி போச்சா, சாத்து சாத்துன்னு அவங்க ஒரு பக்கம் சாத்து.
ம்
ஆர்டிஎம் மூலமாக இப்போ ஒவ்வொரு இடத்திற்கும் அவர்கள் வசிக்கக்கூடிய இடத்து இடத்திற்கும் அவர்களுடைய சொத்து மதிப்பை குறித்தும் இப்போ போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்டி டிவிக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு?
ம்
தெரியாதுல்ல? இப்போ நான் உடச்சிட்டேன்ல.
ம்
ஒவ்வொரு தரவுகளாக எடுக்கிறான். நீ உருட்டுனால இவ்வளோ நாள் உருட்டு, இது எந்த இடம், யார் இடம், உன்னுடைய ஆரம்ப கால சொத்து மதிப்பு என்ன, இன்றைக்கி எவ்வளோ சொத்து மதிப்பு, நீ எங்கெங்கே வச்சுருக்க, அசையும் சொத்து என்ன, அசையாத சொத்து என்ன, நீ வச்சிருக்கிற வப்பாட்டி கிப்பாட்டி மட்டும்தான் பேச மாட்டோம்.
ம்
அதை தாண்டி மற்ற என்டையராக எடுக்கிறாங்க. எலெக்ஷன் நெருங்கும் பொழுது திமுக திமுக அது டிவிகேவை சார்ந்த ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் கையிலையும் இந்த பட்டியல் இருக்கும்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawther அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் vijay அவர்கள் எப்போது களத்துக்கு வருவார், நேரடியாக எப்போது ச மக்களை சந்திப்பார் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போது சென்னையை தாண்டி ஒரு நிகழ்வு கோயம்புத்தூரில் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு முகவர்களுக்கான, அதாவது தேர்தலில் வந்து முக்கியமானதாக சொல்லக்கூடியது அந்த வாக்குச்சாவடிகளை பூத் கமிட்டி தான் சொல்லுவாங்க.
பூத்
அந்த முகவர்களுக்கான நிகழ்ச்சி கருத்தரங்கத்தில் vijay பங்கேற்க போகிறதா வர ஒரு செய்திகள் வந்திருக்கு. எந்த மாதிரியான என்ன மாதிரி இதில் கணக்கு என்னவாக இருக்கும், vijay நேரடியாக கோவைக்கு வர்றது என்ன மாதிரி விஷயங்களை வரும்?
இது வரைக்கும் கோவைக்கு என்று அரசியலை பொறுத்த வரைக்கும் பல வரலாறுகள் இருக்கு.
Kovai நீங்கள் எடுத்துக்கிட்டால எவ்வளவோ சம்பவங்கள், எவ்வளவோ விஷயங்கள் நேர்த்தியாக அரசியல் களத்துக்குள்ளே கொண்டு வந்தாலும் நம்ம பார்த்துருக்குறோம். முதல் முறையாக அரசியல் எதிரியையும் கொள்கை எதிரியையும் ஒரே இடத்துல வச்சு அடிக்கக்கூடிய இடமாக கோவை இருக்குது. அந்த கோவையில் வந்து வாலை அடிக்கக்கூடாது, தலையை அடித்தா தான் பாம்புக்கு வந்து வந்து முதல்ல சாகுன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா செந்தில் பாலாஜியின் கோட்டைன்னு சொல்கிறாங்க கொங்கு மண்டலம், இந்த பக்கம் அதிமுகவின் கோட்டைன்னு சொல்கிறாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ bjp யின் கோட்டையாக இருக்கிறதுன்றாங்க.
ம்.
கமலஹாசன் முயற்சி செஞ்சார், பாவம் முடியாமல் போச்சு, வானதி சீனிவாசன் அங்கே வந்துட்டாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக அரசியல் எதிரி, கொள்கை எதிரி இருவருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வந்து உன் ஊருன்னு இல்லை, உன் ஊராக இருக்கட்டும் என் ஊராக இருக்கட்டும் சொல்லுவாங்கல்ல, அந்த ஊர் இந்த ஊர் எந்த ஊராக இருந்தாலும் எல்லா இடத்துலையும் நான் தாண்டா கில்லின்ற மாதிரி இன்றைக்கி வந்து எனக்கு பூத் கமிட்டி வந்து ஸ்ட்ராங் இல்லை, எனக்கு ஆள் பலம் இல்லைன்னு சொல்கிறீங்க இல்லையா, என்னுடைய விஷயத்தை நீங்கள் பாருங்கன்றதை அங்கே சொல்கிறதை தாண்டி அவர்களோடு இன்ட்ராக்ட் பண்ணுவதற்குள்ள பல விஷயத்தை வந்து vijay பேசுவதாக இருக்கிறார்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அடுத்த கட்டமாக என்ன திட்ட வடிவம் வச்சுருக்கிறோம், அஞ்சு மாநாடு அடுத்து கண்டக்ட் பண்ணுவதற்கான ஒரு வழிவகை இருக்குது, அடுத்து நடைபயணம் போவதற்கு எந்த மாதிரியான பிளான் ஆஃப் அஜெண்டாவில் போகலாம், எந்தெந்த ஊர்களில் எந்தெந்த பிரச்சனைகள் இருக்குன்னு மேஜரான இஷ்யூஸ் எடுக்கிறதுக்கும் சரி, மக்கள்கிட்ட போய் நம்ம பேசுவதற்கு அந்தந்த ஊரில் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் என்னெல்லாம் இருக்குது, இவ்வளோ நாளாக வந்து எந்தெந்த ஊர்களில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா திருச்சினாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா dmk னா நேரு தான்ற மாதிரி இருக்கும், மதுரைனாக்கா அந்த பக்கம் ஒரு மதுரைக்காரர் இருந்தார், முன்னாடி தான் அழகிரி, இப்போ வந்து இவர் அந்த இடத்த பிடிச்சிட்டாரு.
ம். ம்.
ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொருத்தர் ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டு இருக்காங்க இல்லையா. இந்த நபர்கள் இத்தனை ஆண்டு காலமாக ஆதிக்கத்தை செலுத்தி இது வரைக்கும் என்ன கொடுத்தாங்க, உங்களுக்கு என்ன கொடுக்க மறுத்துருக்குறாங்க. இந்த இடத்துல இன்னமும் பார்த்தீங்கன்னாக்கா ஒழிக்கப்படாத ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வறுமை.
ம்.
இங்கே குற்றங்கள் அதிகமாக நடப்பதற்கு மிக முக்கியமான காரணம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பேஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஆட்சி முறை, இன்னொன்று அந்த குற்றத்தை நிகழ்த்துவதற்கு ஒருத்தன் உள்ளே வரான்ல, அவனுடைய வறுமையும் பசியையும் இவர்கள் பணம் படைத்த நபர்கள் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அரசியல் தான் நீண்ட காலமாக போய் கொண்டிருக்கிறது.
ம்.
நீங்கள் இது இந்த விஷயத்தை நீங்கள் ரொம்ப லெத்தாஜிக்னஸ் நம்ம கடந்து போயிட முடியாது. ஏன்னாக்கா இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த ஆட்சி முறை எதை வந்து ஒரு விஷயத்தை செஞ்சுருக்குனாக்கா, நீங்கள் சட்டமன்றத்தில் சட்டமன்றத்தில் நீங்கள் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மாசு அனுதாபியோடு இருந்தார்ல, அந்த மாசு அவர்கள் பேசியிருக்கிறாரு.
ம்.
கடந்த எப்படி கடந்த ஆறு மாதத்தில், எப்போவோ இல்லை, கடந்த ஆறு மாதத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் நபர்களுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் வந்திருக்கிறது.
ம்.
இது எவ்வளவு மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதில் மருத்துவர்கள் சொல்லுவது பாலியல் தேவைக்காக வந்து முன்னெல்லாம் அதில் தான் வந்து ஹெச்ஐவி ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, இது ஒரு அதர் அதற்கான பெரிய காரணமாக பார்க்கப்படவில்லை. அதிகமாக போதை ஊசிகள் எடுத்துக்கொள்கிறாங்க இல்லையா மாறி மாறி, அதன் மூலமாகவும் டேட்டூ போடுவதற்கு அந்த போடக்கூடிய இந்த நிகழ்வு இதன் மூலமாகவும் இந்த ஹெச்ஐவி அதிகமாக ஸ்ப்ரெட் பண்ணிருக்கும், இது அதிகமாக பரவுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்றதை பதிவு செய்கிறாங்க. அப்போது வெறும் ஆறே மாதத்தில் இருபத்தஞ்சாயிரம்ன்றது எவ்வளோ பெரிய ஹியூஜ் நம்பர் தெரியுங்களா?
ம்.
ஒரு ஊரில் நூறு பேர் இறந்துட்டான்னு வச்சுங்களேன், அது எவ்வளோ பெரிய செய்தி, எவ்வளோ பெரிய கலவரமாக பார்க்கப்படும். நீங்கள் இந்த குஜராத் கலவரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
இந்த குஜராத் கலவரத்தெல்லாம் பற்றி பேசுனா திமுக காரி துப்பணும்.
ம்.
ஏன்னா அன்றைக்கு வாஜ்பாய் பிரதமர், அன்றைக்கு குஜராத்தில் யார் சார் முதல்வர்?
நரேந்திர மோடி.
இன்னைக்கு இன்னைக்கு பிரதமராக இருக்கிறவர் தான் அன்றைக்கி அங்கே இருந்தார். அந்த குஜராத் இனப்படுகொலையை பற்றி பேசும் பொழுது கலைஞர் சொன்னது குஜராத் என்ன தமிழ்நாட்டில் இருக்குது, அது
அந்தந்த மாநிலங்களுடைய பிரச்சனையும்
அது அந்த மாநில பிரச்சனைன்றதை தாண்டி அன்னைக்கு bjp க்கு ஆதரவு தெரிவித்து ஓட் போட்டக்கூடிய கட்சியில் எந்தெந்த கட்சி தெரியுமா? பாமக, திமுக, இந்த பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ஒருத்தர் கலைஞர் வைகோ, இவர்கள் மூணு பேரும் ஆதரவு தெரிவித்தார்கள். இந்த மாதிரியான ஒரு மோசமான சம்பவத்திற்கு ஒரு உதாரணம். அப்போது நான் இது எதுக்கு சொல்கிறேன்னாக்கா, ஹியூஜ் நம்பர், ஒரு இருபத்தைந்தாயிரம்ன்ற நபர்கள் வந்து சாதாரண எண்ணிக்கை கிடையாது. வெறும் ஆறு மாதத்தில் அப்போ அந்த போதை கலாச்சாரத்தின் மூலமாக அந்த ஊசி எடுத்துக்கொள்வதன் மூலமாகவும் எவ்வளவு இந்த மாணவ பிள்ளைகளுக்கு மத்தியில், இந்த இளைஞர்களுக்கு மத்தியில் ஹெச்ஐவி பரவி இருக்குனாக்கா, நாசர் வேறு ஏதாவது நோய் வந்துச்சுன்னா மருந்து கொடுத்து குணப்படுத்த முடியும். நீ கேன்சர் வரைக்கும் இதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக வந்து விட்டது. இவனுக்கு ஹெச்ஐவி வந்திருக்குன்னு இவன் தெரியாமே திருமணம் முடிச்சிட்டான்னு வச்சுங்க, இவன் மூலமாக மனைவிக்கு அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அந்த எதிர்காலமே நாசமாக போவதற்கு வித்திடக்கூடிய இவ்வளவு மோசமான சூழலை ஏற்படுத்தி வைத்தது யாருன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. உங்கள் அரசியல் லாபத்திற்காக, உங்கள் பணப்புழக்கத்திற்காக எதையெல்லாம் நீங்கள் கண்டுக்காமல் போய் எதையெல்லாம் இங்கே வளர விட்டு, முன்பு ஒரு காலத்தில் இப்படி இல்லை நான் சார், நமக்கு தெரிந்த வரைக்குமே பாருங்களேன், ஊருக்கு வெளியில் போய் சாராயத்தை குடிச்சு தலையில் முக்காடு போட்டுட்டு வெளியில் தெரிஞ்ச அசிங்கம் நினச்சிவேன். பீடி சிகரெட்டை குடிக்கிறத வந்து யாரும் பாத்திரக்கூடாதுன்னு நினச்சி நினச்சி குடித்த காலம் போய் இன்றைக்கு தண்ணி அடிக்க மாட்டியா, பீர் கூட குடிக்க மாட்டியா, இந்த இந்த வழக்கம் உங்களுக்கு தெரியுதா? வழக்கத்தில் வந்துருக்கு, பீர் கூட அடிக்க மாட்டியா, அப்புறம் என்னடா நீலாம் வாழ்க்கை வாழ்கிற? இன்றைக்கி உளவியலாக எப்படி அவன் மாற்றி வச்சுருக்கான் பாருங்க. ஏதோ சாராயம் குடிப்பது, மது அருந்துவது, இன்னும் சொல்ல போனால் பிஸ்னஸில் ஒரு பிஸ்னஸ் டீல் முடிச்சிட்டோம், ஒரு பார்ட்டி முடிச்சிட்டோம், குடிப்பது என்பது அது ஒரு கலாச்சாரமாகவே மாற்றி வைக்கிற அளவுக்கு இங்கே எந்த அரசியல் வந்து இங்கே இடம் கொடுத்து மாற்றி வைத்திருக்காருங்க பொழுது இதையெல்லாம் vijay எடுத்துக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றாங்க. அப்போது அந்தந்த ஏரியாவில் இருக்க ரூட் பிரச்சனை எல்லாத்தையும் எடுத்து வந்து மக்கள் மத்தியில் பேசும் பொழுது vijay தரப்பில் ஏன் டிசம்பர் வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு கூட்டணி கணக்கு அன்னைக்கு சொல்லுன்னு சொல்கிறாங்கல்ல, அன்னைக்கு களத்தில் இறங்கி இந்த மாதிரி சொல்லும் பொழுது மக்கள் சூஸ் பண்ணுவாங்கல்ல, இவன் தான் எங்கள் தலைவர், நாங்கள் தேடிய ஒரு நபர் இவர் தான். இந்த மாதிரி ஆப்ஷனே இல்லாமல் ரெண்டு மரும ரெண்டு பேரும் மாறி மாறி ஆட்சியில் வந்து உட்காந்துட்டு எங்களை சாவடிச்சு நோகடிச்சிட்டு கிடந்தானுங்க. இதற்கு ஒரு கேள்வி கேட்க இவ்வளவு யங்ஸ்டர்ஸாக இத்தனை கோடி இளைஞர்களோடு பெரும் பக்கபலத்தோடு இன்றைக்கி அந்த பசங்களுக்கு வேறு இப்போ விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு வேறு பேர் வச்சு விட்டார். அவங்க சும்மாவே அடிப்பாங்க. இப்போ சலங்கை வேறு கட்டி விட்டு மாதிரி ஆகி போச்சா, சாத்து சாத்துன்னு அவங்க ஒரு பக்கம் சாத்துவானுங்கிற பொழுது அப்போ அந்த களமே வந்து மக்களை இவர் இவரை தேர்ந்தெடுக்கும் பொழுது கூட்டணி கணக்குகள் இன்றைக்கி மாறும். விஜயோடு போய் நிற்கும்போது நமக்கா மக்கள் வந்து இவ்வளோ பெரிய ஓட்டு அவங்களுக்கு போடும்போது நமக்கும் எக்ஸ்ட்ரா வந்துடும். ரெண்டாவது இவங்கள் மீது இவ்வளோ ஊழல் இருக்குன்னு நெருங்கிய காலத்தில் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிய ஆரம்பிச்சுன்னா அதுக்கான வேலையும் உள்துறை செய்ய ஆரம்பிக்கணும் பொழுது இப்போ கிரவுண்டில் vijay இறங்கும் பொழுது எவ்வளோ பெரிய இம்பேக்ட் ஏற்படும்ன்றது அதுக்காக தான் சொல்கிறாங்க, வெயிட் பண்ணுங்கள், டிசம்பரில் பொறுத்து இருந்து பாருங்க.
ம். ம். ம்.
அதுக்குள்ளேயும் அறவேக்கடை மாதிரி எல்லாம் வந்து vijay இப்படி ஆகிட்டார், vijay தனிச்சு போயிட்டார், அவருக்கு ஒன்றும் இல்லை அது இல்லைன்ட்டு சரி நீ புலம்புறவன் புலம்பிக்கிட்டே இரு, வாங்கின காசுக்கு புலம்புறேன்னு சொல்லிட்டு நம்மளும் கண்டுக்கிறது இல்லை.
ம். இன்னொரு விஷயம்னா, வக்ஃபு சட்டத்தில் பல கட்சிகள் மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க.
ம்
லிஸ்ட் எடுத்ததில் தாவேக்காவே இல்லை. நம்ம இன்டர்வியூவில் கூட நீங்களே சொன்னீங்க, அபிஷேக் சிங்கி அவருடைய வாதத்தில் தான் இது வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
இப்போ அபிஷேக் சிங்கி வந்து தாவேக்காவுடைய வழக்கறிஞர் கிடையாது, அவர் வந்து ஓவைசியுடைய வழக்கறிஞர் தான்.
ம்
அந்த பட்டியலில் தாவேக்காவுடைய மனு தாக்கலே வரல, திமுகவுடையது எதுவுமே வரல. மாறாக அவர் த ஓவைசி அந்த அந்த கட்சி சார்பாக பங்கேற்கிறாரு. இவங்க அவங்கள்ட்ட போய் காசு கொடுத்து இவங்க பேரை சேர்த்து போட்டுக்கிட்டாங்களே தவிர, ஒருவேளை தவெக அவர் அப்ரோச் பண்ணாமல் இருந்தால் அவர் தான் அந்த கேஸை அப்பீல் பண்ணியிருப்பார். இல்லாத ஒன்றுத்துக்கு தவெக சொந்தம் கொண்டாடுதான்
<laughs> யார் சொன்னா அந்த மாதிரி? சும்மா
பலரும் யூடியூப்களில் பேசுகிறாங்க. இல்லை, அதோடைய உண்மைத்தன்மை என்னன்னு கேட்குறேன்.
தவெக இல்லை, தவெக சார்பாக இவரை தான் வந்து பேசியிருக்கிறாங்க அட்வொகேட்டாக. யார் சொன்னீங்க அவர் பேர்?
ம்.
அந்த அட்வொகேட் பேர் என்ன சார்?
அபி அபிஷேக் சிங்கியை சொல்கிறீங்க.
அவரை தான் பேசியிருக்கிறாங்க. நீங்கள் கேரளாவிலேருந்து
இல்லை, தவெக பேசியிருக்கிறாங்க.
ம்
அதுக்கு முன்னாடியே வந்து இவர் தான் வந்து அந்த விஷயத்தை அப்பீல் ஆக போகிறாருன்னு சொல்லிட்டு ஓவைசி ஏற்கனவே பண்ணியிருக்காராமா.
சார் நீங்கள் ஓவைசி பண்ணுறலாம் கிடையாது. கேரளா சார்ந்த ஒரு ஒரு இயக்கமும் சரி தாவேக்காவும் ரெண்டுக்குமே சேர்த்து தான் அவர் அப்பீல் ஆகிறார். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் மனு போட்டதில் யாரெல்லாம் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்க, கோர்ட் வந்து எந்த நம்பரில் வந்து தவெக இருக்குது, தமிழக வெற்றி கழகத்தெல்லாம் மென்ஷன் பண்ணி தான் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு அரசியல் கணக்குக்காக நீங்கள் வந்து மாறி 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 இது இல்லை அது இல்லை அப்படி இப்படி இன்னும் சொல்ல போனீங்கன்னா இப்போ எப்படி தெரியுமா ஆரம்பிச்சிட்டாங்க. vijay அவர்கள் வந்து இஸ் இஸ்லாமியருக்கு எதிராகன்னு சொல்லி ஒருத்தனை கூப்பிட்டு வந்து பேச வச்சது போக இது இப்போ எடுபடலை. இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் சும்மா இருந்த சொரிஞ்சு விட்ட மாதிரி போச்சு. இப்போ எல்லாரும் விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம நம்ம இதுலேயே போட்டிருந்தோம்.
நம்ம சேனல்லே நீங்கள் போய் பப்ளிக் பைட் எடுத்திருந்தீங்க, எவ்வளோ இஸ்லாமியர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசுனாங்கன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்க. இதில் கூடுதலாக ஒரு விஷயம்னாக்கா இவ்வளவு நாள் தொடர்ந்து எதிர்த்த vijay எதிர்த்த தடாரஹிம் அண்ணன் கரெக்டுங்களா? தடாரஹிம் அண்ணனே விஜய்க்கு இந்த விஷயத்தில் வந்து சப்போர்ட் பண்ணாரும் பொழுது அப்போது சும்மா இல்லாமல் இவங்க செஞ்ச வேலை எதிரியாக பார்க்கக்கூடிய நபரையும் வந்து நண்பராக மார்க்க மாற்றக்கூடிய ஒரு வேலையை நம்ம செஞ்சுட்டு வந்த உடனே இப்போ என்ன பண்ணேன்னா கிறிஸ்தவர்களுக்கு எதிராக vijay இருக்கிறார்னு ஒரு விஷயத்த ஒரு இப்போ ஆரம்பிக்கிறாங்க. அப்போது எவ்வளவு ஒரு பயம் இருந்துச்சுனாக்கா அடியில் ஹக்கீஸை மாட்டிக்கிட்டு மூஞ்சியை வெறப்பாக வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருந்த திமுக பசங்க வலைதளங்களில் உட்காந்துக்கிட்டு விஜய்க்கு எதிராக வந்து ஒரு போலியான ஒரு கட்டமைப்பை பின்பத்தை உருவாக்கி சிறுபான்மைக்கு எதிராக vijay, தலித்துக்கு எதிராக vijay, கிறிஸ்தவருக்கு எதிராக vijay, எவ்வளோ ம்
ம். இல்லை, அவங்க ஒரு லாஜிக் வைக்கிறாங்கல்ல, அதோடைய நீங்களே சொல்லுங்கள். அவங்க அஃபிடேவிட் தாக்க தாக்கல் பண்ணுறாங்க. அதில் இருபத்தஞ்சாவது பக்கத்தில் முப்பத்தி த்ரீ பாயிண்ட் ஒன் அந்த சில பத்திகளை சொல்கிறாங்க.
ம்
இந்த பத்திகளில் வந்து இது வந்து ஆர்கனைசருங்கிற பத்திரிகை உங்களுக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்னுடைய அதிகாரப்பூர்வ தளம். அதில் வந்திருக்க சைட்டில் வந்திருக்க விஷயத்தை எடுத்து கிறிஸ்தவர்களிடம் தான் அதிகமான சொத்து இருக்குது, இருபதாயிரம் கோடிக்கு இருக்குங்கிறத எதுக்கு அவர் சொல்லணும்னு ஒரு கேள்வி இருக்குங்கல்ல.
யா யார் சொல்லியிருக்கிறா? யார் சொல்லியிருக்கிறா?
இந்திரகுமார் தேரடி அந்த வீடியோலாம் போட்டிருக்கிறாரு, அஃபிடேவிட்டில் இது இருக்குன்னு.
யார் அவர்? யாருங்க அவர்?
இல்லை, அஃபிடேவிட்ல இது இருக்குதாங்கிறது இல்லை.
யாருங்க அவரு?
அவர் ஒரு ஒரு பத்திரிகையாளர் அது மாதிரி இருக்கிறவர்.
ஆ?
இல்லை, அவர் சொல்லக்கூடிய விஷயம் அஃபிடேவிட்ல இது இருக்குதா இல்லையா?
யார் அந்த ஆளு? எனக்கு பதில் சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அந்த ஆள் யாரு?
அவர் ஒரு பத்திரிகையாளர்,
பத்திரிகையாளர்னா எங்கே உள்ள பத்திரிகையாளர் சொல்லுங்க.
அவர் ஒரு சேனல்ல இதுக்குன்னு இயங்கக்கூடிய ஒரு நபர்.
எங்கெங்க சொல்லுங்க, எங்கே உள்ள பத்திரிகையாளர் யார் அவரு சொல்லுங்க.
ஆ
எனக்கு சும்மா தெரிஞ்சுக்கலாம், மக்கள் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச வரையும் அவர் பத்திரிகையாளர் தான்.
எனக்கு தெரியல எந்த பத்திரிகை
அவர் ஒரு ஊடகம் வச்சிருக்கிறாரு, பேரலைன்னு வச்சிருக்கிறாரு, அதோடைய ஊடகத்தில் இயங்கிட்டு இருக்காரு.
புரிஞ்சா?
ஆ ஆ
இவ்வளோதான். இந்த பேரை சொல்லிட்டீங்களா இப்போ புரிஞ்சிடும் எதுக்காக அவன் சொன்னான், யாருக்காக சொன்னான்றதெல்லாம்.
ஆ
சரி, நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு புரிஞ்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க. இன்றைக்கு இந்த வக்பு சொத்து பிரச்சனையே உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் மூன்றாவது மிகப்பெரிய சொத்துன்னு உள்ளபடி இந்த சொத்து யார் கையில் சிக்கி கொண்டிருக்கிறதா சொல்லுங்கள்.
ம்
யதார்த்தமான உண்மையை பேசுவோம்.
இல்லை, நம்ம அது தனியாக பேசலாங்கண்ணா.
இதை பேசணும், இது கூட தான் இதை பேசணும்.
இல்லை இல்லை நம்ம அதை அடுத்து கூட வருவோம்.
அந்த இருக்க இல்லை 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 இருக்கிற இந்த இந்த உரு இந்த உருட்டுற உருட்டுறானுங்கல்ல, அதுக்காக தான் நான் கேட்குறேன்.
அஃபிடவிட்ல இது இருந்தது உண்மையா இல்லையா?
டேய், நீ இருக்கிற சொத்தெல்லாம் அபகரித்து வச்சுக்கிட்டு கபலீகரம் செஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதுக்கு வக்பு சொத்தை கா இன்னும் பறிமுதல் செய்வதற்கு போல சில சில மாறுதல்களை கொண்டு வரும் பொழுது இதற்கு vijay உள்ளே வரான்னு உடனே நீங்கள் எப்படி கொண்டு வரீங்கனாக்கா, இவர் கிறிஸ்தவருக்கு எதிரானவர், இவர் இஸ்லாமிக்கு எதிரானவர், ஒரு வெண்ணையும் கிடையாது. நீ வந்து இன்றைக்கி புரிஞ்சுக்குங்க, அனிருத்தே இன்றைக்கி வந்து பாட்டு பா ஆபாசமாக பாட்டு பாடின மாதிரி வந்து ஏஐயில் கொண்டு வந்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. புரியுதுங்களா? தூத்துக்குடி கொத்தனான்னு ஒரு பாட்டை போட்டாங்கல்ல, பார்த்தீங்கல்ல?
ம்
அதே போல் இவனுங்க தேவைக்கு எந்த மாதிரியான விஷயத்தை வேணால் vijay மீது வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டே வரானுங்க.
இல்லை, இப்போ நான் என்ன கேட்குறேன், அஃபிடவிட்டில் அப்படி ஒரு பத்தியில் இப்படி ஒன்று எழுதவே இல்லையா தவெக?
ம் ம் இல்லை எழுதலை.
ம் உறுதியாமல் இருக்கிறீங்க.
ம் எழுதலை, காட்டுங்க.
ம் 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 இல்லை, அவங்க எடுத்து காட்டியிருக்கிறாங்களே, அதான் கேட்குறேன். அவங்களுடைய இதில் இந்த பத்தியில் இருபத்தஞ்சாவது பக்கம் அந்த ஸ்க்ரீன்லேயே ரோல் பண்ணியிருக்காங்களே, அது இல்லைன்னு உறுதியாக மறுக்கிறீங்களா?
ம் ம்
இப்படி ஒன்று அது இல்லவே இல்லைன்னு.
இந்த காலங்காலமாக ஒரு நிலத்துக்கு பேர் சொல்லி சண்டை போடுவாங்க. என்ன நிலம் அது?
பஞ்சமி நிலம்.
முரசொலி இருக்குது என்ன இடம்னு கேட்குறாங்களே, அது என்ன இடம்? அதே ஊடகத்தில் இருக்கக்கூடியவர் தானே அந்த எதை சொன்னீங்களே பேரை லைட்டு.
ம்
முரசொலி ஆஃபீஸ் இருக்கக்கூடிய இடம் வந்து பஞ்சமி நிலம்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல, அதை பற்றி தீர்க்கமாக ஆரா ஆராய்ச்சி செஞ்சு அவர் பேசிட்டாரா? ஆதாரத்தோடு பேசிட்டாரா? பேச சொல்லுங்கள்.
இல்லை, அவர் பஞ்சமி நிலங்கிறார், இன்னொருத்தர் வக்ஃபி இடங்கிறாரு.
அது அறிவாலயம் இருக்குது என்ன இடம் சொல்ல சொல்லுங்கள்.
ம்
நீங்கள் காலங்காலமாக இங்கே இருக்கக்கூடிய இடங்களை எப்படி கபலீகரம் செய்து கொண்டு எதன் போர்வையில் நீங்கள் உலாத்தி கொண்டு வரீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. நான் கேட்குறேன்டா, நீ இந்த பஞ்சமி சரி நான் கேட்குற இந்த வக்பு இந்த கிறிஸ்தவர்களுக்கு எது இதெல்லாம் விட்டுரு, நீ நல்லது செஞ்சால் நல்லது செய்யல, எத்தனை வருஷம் ஆட்சி செஞ்சு சொல்லு.
ம்
எதற்கு திகாக்கு பிறகு திமுக, திமுகவுக்கு பிறகு அதிமுக, அதற்கு பிறகு இத்தனை கட்சிகள் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் உருவாக வேண்டிய அவசியம் என்ன?
ம்
எதனால் ஏற்பட்டுச்சு? நீ ஒழுக்கமாக இருந்தால் ஏன் அவ்வளோ கட்சி உள்ளே வருது? இன்றைக்கி vijay வரைக்கும் உள்ளே வந்திருக்காருனாக்கா ஏன் வராரு? அவ்வளவு பிரச்சனையை ஏற்படுத்தி வச்சுருக்கீங்கன்னும் பொழுது, உங்களை அடிக்கிறதுக்காக வரான்னும் பொழுது ஒட்டுமொத்தமாக சேர்ந்து அவதூறுகளை பரப்புறீங்களே. நாங்கள் நேரடியாக களத்திற்கு வந்து vijay சார்பாக பேசும் பொழுது ஒவ்வொரு தரவுகளையும் ஒவ்வொரு டாக்குமெண்ட்டையும் இப்போ நாங்கள் எடுக்கிறோம். இப்போ எந்த ஆர்டிஐன்னு ஒன்று கொண்டு வந்திருக்கிறது எவ்வளோ வசதியாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ஆர்டிஐ மூலமாக இப்போ ஒவ்வொரு இடத்திற்கும் அவர்கள் வசிக்கக்கூடிய இரட்டு இடத்திற்கும் அவர்களுடைய சொத்து மதிப்பை குறித்தும் இப்போ போட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆர்டி டிவிக்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல? இப்போ நான் உடச்சிட்டேன்ல. ஒவ்வொரு தரவுகளாக எடுக்கிறான். நீ உருட்டுனேல இவ்வளோ நாள் உருட்டு, இது எந்த இடம், யார் இடம், உன்னுடைய ஆரம்ப கால சொத்து மதிப்பு என்ன, இன்றைக்கி எவ்வளோ சொத்து மதிப்பு, நீ எங்கெங்கே வச்சுருக்க, அசையும் சொத்து என்ன, அசையாத சொத்து என்ன, நீ வச்சிருக்கிற வப்பாட்டி கிப்பாட்டி மட்டும்தான் பேச மாட்டோம். அதை தாண்டி மற்ற என்டையராக எடுக்கிறாங்க. எலெக்ஷன் நெருங்கும் பொழுது திமுக திமுக அது டிவிகேவை சார்ந்த ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் கையிலையும் இந்த பட்டியல் இருக்கும். ஒவ்வொரு செய்தி தொடர்பாளர் கையிலையும் இந்த பட்டியல் இருக்கும். கொள்கை பரப்பு செயலாளர்களும் இந்த பட்டியல் இருக்கும். முதன்மையாக இருக்கக்கூடிய ஆனந்த் அவர்களாக இருக்கட்டும், ஜான் சார் இருக்கட்டும், ஆதவா இருக்கட்டும், நிர்மல் அவர்கள் இருக்கட்டும், எல்லார் கையிலும் இந்த பட்டியல் இருக்கும். குறிப்பாக vijay கையில் இருக்கும். இதை வச்சுட்டு தான் உங்கள்கிட்ட கேள்வியை கேட்க போகிறோம். அடுத்து ஆர்டிஐ மூலமாக என்டையராக எல்லா டேட்டா பேஸையும் எடுத்து தான் நம்ம கொண்டு வந்து பேசுவதற்கான திட்ட வடிவம் போட்டிருக்காங்க. பிரேக் பண்ண வேணாம்னு நினச்சிட்டேன், இப்போ சொல்லிட்டேன். இதுக்கு நீ தயாராக்கி இப்போவே. நீ போய் உள்ளே பூந்து எதை மாத்துறியோ என்ன பண்ணுறீங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் அடி ஒன்று கன்ஃபார்மாக இருக்குது, அது மட்டும் எனக்கு தெரியும். இவ்வளோ நாள் திருட்டுத்தனம் பண்ணி எவ்வளவோ நீ வேலை செஞ்சல, இப்போ சொரிஞ்சு விட்டுருக்கல, தேவையில்லாத நோண்டி விட்டேல, இப்போ எல்லா தரவும் எடுக்கிறோம்ல, இப்போ வா, அதுக்கப்புறம் பேசுவோம். அன்னைக்கு வா, யார் கிறிஸ்தவருக்கு எதிராக பேசினா, இஸ்லாமியருக்கு எதிராக பேசினா, இஸ்லாமியர்களை முதல் முதல்ல சட்டமன்றத்தில் யார் இஸ்லாமிய தீவிரவாதி என்ற வார்த்தையை பயன்படுத்தணும், உங்கள் ஒப்பன் வரலாறு, தாத்தா வரலாறு, எவ்வளோ நாகரிகமாக நாடாவை எவிழ்த்தா பாவாடையை தூக்குனா தெரியும்னு சொல்லி பேசுனீங்கடா, கோப்புகளை திறந்தால் தெரியும், ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். இவன் புத்தி வக்கரம் எல்லாம் எப்படி இருக்குன்றதை எல்லாத்தையும் தான் எடுக்கிறோம். என்டையராக எடுத்து அடிக்கும் போது உனக்கு தெரியும். அன்னைக்கு வா மாப்பிள்ள, களத்தில் வச்சு பேசிக்கலாம். நான் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
இன்னொன்று, இப்போ நாம் தமிழர் கட்சியை பற்றி ஒரு ஆடியோ ஒன்று வெளியே வந்துச்சு. அவர் அவர் வந்து என்னென்னா, ஜெயிச்சாலும் பாடை, ஜெயிச்சாலும் மாலை, தோத்தாலும் பாடை, நீ ஜெயிக்கணும்னா பாடை அப்படின்ற மாதிரி சொல்கிற மாதிரி ஒரு ஆடியோ. நீங்கள் வந்து இங்கே இந்த கட்சி நாம் தமிழே வெளியே போனீங்கன்னா திமுகவில் உங்களுக்கு சீட்டு கிடைக்கும், தாபேக்காவுக்கு போனால் அங்கேயும் சீட்டு கொடுப்பாங்க, நானே வேணால் சொல்லி விடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாரு. இது எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ஒரு கட்சி விஷயத்தில் ஒரு வெற்றிக்காக எல்லா கட்சிகளையும் பாடுபடுவாங்க. தன்னுடைய கட்சியை பற்றி உடனடியாக vijay பற்றி இப்படி சொல்வதற்கான காரணம் என்னவா புரிஞ்சுக்கலாம்?
நான் சார் நான் தெளிவாக ஊர்ஜிதமாக ஒரு விஷயத்த சொல்கிறேன். நான் சார் இம்முறை மும்முனை கூட்டணி தான்.
ம்
திமுக கூட்டணி ஒன்று, அதிமுக கூட்டணி ஒன்று, vijay கூட்டணி ஒன்று.
ம்
நாம் தமிழர் நிச்சயமாக அதிமுக bjp அணி கூட்டணியில் இணையிறாங்க. புரியுதுங்களா? நயினாரோட அவங்க வந்து பேசியிருக்கிறாங்கன்றது எனக்கு கிடைக்கப்பட்ட தகவல். கடைசி ஒரு மாதம் வரைக்கும் நான் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் திமுகவை அப்புறப்படுத்துவதற்காக வெறும் தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி வைக்கிறேன், அதுக்கப்புறம் எந்த சமரசமும் இல்லாமல் அவரோடு நான் வெளியில் வந்துட்டு அவர்களையும் எதிர்த்து கேள்வி கேட்பேன்ற மாதிரி சொல்லிட்டு seeman இணைய போவதாக தான் தகவல். புரியுதுங்களா? அப்போ வந்து இவர்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்கிறாங்கனாக்கா, நம்ம vijayயை தனிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அதுதான் vijayக்கு கூடுதல் பலம் நான் பார்க்குறேன். நீ தனிச்சு விடுறதா நினச்சி பேசிட்டு இருக்கல, vijayயால் வந்து இப்போ இன்னும் சேலஞ்சிங்காக சொல்ல முடியும், என் பக்கம் எந்த திருடனும் இல்லைப்பான்ட்டு.
என் கூட எந்த திருடனும் கிடையாது, இருக்கிற திருடெல்லாம் பாருங்கள், மொத்த மொத்த மொத்தமாக கூட்டணியோட ஒன்று ஒன்றா உட்காந்துருக்கானுங்க பார்த்தீங்களா? வா இப்போ சரிசமாக சண்டை போடலான்றதுக்காக நீங்கள் வந்து விஜயை குறித்து நீங்கள் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா seeman வந்து ஏதாவது ஒரு ப்ரெஸ் மீட்டில் விஜயை தொடாமல் பேசுகிறாரா?
ம்.
ஸோ இன்றைக்கி விஜயை தொட்டால் ஒரு ஒரு லைம் லைட் கிடைக்குது, விஜயை தொட்டால் ஒரு நாலு பேர் வந்து நல்ல நல்லது பண்ணி பேசுகிறான், vijay எதிர்க்கிற மாதிரி எடுத்தால் வந்து கூட்டணி பேரத்தில் வந்து அதிகமாக பேச முடியும், ஏதாவது ஒரு அமௌண்ட்டு கிடைக்குன்றதுக்காக ஒரு திட்டமிட்டு எல்லாரும் vijay விஜய்னு போகிறீங்களே தவிர, திரும்பவும் அதான் சொல்கிறேன், இத்தனை ஆண்டு காலமாக seeman அண்ணன் வந்து அரசியல் இருக்கிறார்ல, நிலையான நிலைத்தன்மையோடு ஒரு அரசியல் கட்சியை நடத்தி கொண்டு வந்து ஒரு வழிமுறையில் நிற்கிறீங்களா? முன்னுக்கு பின் முன்னுக்கு பின் பேசிக்கொண்டே வருகிறான்றது யதார்த்தமான உண்மை எல்லாத்துக்கும் தெரியணும் பொழுது களம் அடுத்து நான் தான் சொன்னேன்ல, இன்னும் பதினஞ்சு நாள் இருபது நாள் அதுக்கப்புறம் ஷூட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயத்தை tvk எடுத்து வருதுன்னே உங்களுக்கு தெரியாது, ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். அவங்க வரும்பொழுது வாங்க தர்க்க ரீதியாக சண்டை செய்யும் போது உங்களுடைய ஒட்டுமொத்த கூடாரத்தின் முகத்திரையும் கிழித்தெறியப்படும்.
இப்போ இன்னொரு பக்கம் நான் தொடர்ந்து பத்திரிகையில் ஒரு செய்திகள் பார்த்துட்டு இருக்கோம். தமிழக வெற்றி கழகம் பாமகவோடு ஒரு பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதா செய்திகள் வரதா பார்க்குறோம். அங்கேயும் வந்து துணை முதல்வர் இதையெல்லாம் பேச்சுவார்த்தை போகிற மாதிரி பார்க்குறோம். பாமகவை இப்படி இந்த மாநாடு அவங்களும் அறிவிச்சிருக்கிறாங்க. இப்படி தமிழக வெற்றி கழகம் பாமகவோடு இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா? பாமக உங்களை அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்களா?
பாமக திருமாவளவனை தான் அப்ரோச் பண்ணாங்க, தெரியுமில்ல?
ம், வன்னியர் சங்க மாநாட்டுக்கு
மாநாட்டுக்கு போய் பத்திரிக்கை கொடுத்து இவர் வந்து வாழ்த்து சொல்லிட்டு பேசினதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா யூடியூப்பில் தோன்றி எனக்கு நெருக்கடி கொடுக்குறீங்கன்னு முதலமைச்சர் மாதிரி புலம்புறதா இருக்கட்டும், இந்த காணொலியில் நம்ம பார்த்தோம் பொழுது சார், நீங்கள் அரசியல் கால்குலேஷனை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் மினிட் வரைக்கும் எல்லா கட்சியும் எல்லாரோடையும் அரசியல் கணக்குக்காக பேசுவாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, எல்லா கட்சியும் அரசியல் கணக்குகளுக்காக பேசுவாங்க, கூட்டணி குறித்து வந்து பேசுவாங்க. எந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு வரீங்கன்னு ஒரு விஷயத்த இருக்குல்ல. vijay வந்து என்னோடய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்து என் தலைமையை ஏற்றுக்கொண்டு வந்தாக்கா அன்றைக்கி கூட்டணி வைக்கலாம்ன்றது மாதிரி நீங்கள் முன்னுக்கு பின்னாக எல்லா கட்சியுமே வந்து பேசுவாங்க சார், பேசாமலாம் இருக்க மாட்டாங்க. பட் ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் பேசினாங்களான்னா பேசலை. எனக்கு தெரிந்தவரை இன்றைக்கி சூழலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்புமணிக்கு வந்து bjp யோட போகணும், ராமதாஸ் அவர்களுக்கு திமுக கூட போகணும், இப்படித்தானே ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதே தவிர அதை தாண்டி வந்து விஜயோடு இந்த சூழலில் வந்து பேசணுன்ற எந்த ஒரு சூழலும் எழுகலை. அதே மாதிரி ஐஜேகேவும் பார்த்தீங்கன்னாக்கா பாரிவேந்தருக்கு bjp யோட போகணும், அவர் மகனுக்கு வந்து விஜயோட பேச வரணும், இந்த மாதிரி ஒரு கால்குலேஷன்லாம் போயிட்டு இருக்கு. ஏன்னா அண்ணாமலைக்கு மாற்ற பிறகு அவர்கள் இந்த முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க, புரியுதுங்களா? அப்போ வந்து பலவாரியாக கூட்டணி கணக்குகள் மாறிக்கொண்டே இருக்கிறது. பட் ஆனால் எண்டு நான் சொன்னேன்ல, கிரவுண்டில் vijay இறந்ததுக்கப்புறம் மக்கள் சூஸ் பண்ணி தூக்கி கொண்டாடும் போது இவங்க எடுக்கக்கூடிய சர்வே, இவங்க எடுக்கக்கூடிய உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா உச்சபட்சமாக சொல்லி நல்லா புரிஞ்சுக்கோங்க. திமுக திமுகவுடைய ஒரு பதினேழு கட்சி வரைக்கும் கூட்டணியை வச்சுக்கிட்டு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கட்சிக்கு மேலே இருக்காங்க நமக்கு தெரிஞ்ச வரைக்குமே நான் சொல்கிறேன். அப்புறம் உதிரி கட்சிகள், சில்லறையான கட்சிகள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு சரி ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து பதின பதினஞ்சு கட்சி வச்சுங்களேன். திமுகவோட ஒரு பதினஞ்சு, அதிமுக bjp யோட வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு, ரெண்டு பேரோட ஓட் பேங்கிங் என்ன சொல்லுங்கள்?
தேர்ட்டி தேர்ட்டி பர்சன்டேஜ் வரும் ரெண்டையும் சேர்த்தாலே.
தேர்ட்டி தேர்ட்டி உங்களை கொண்டு வரீங்க. இன்றைக்கி யாரு கூடயுமே கூட்டணி இல்லை, இன்னும் பெரிய லெவலில் கிரவுண்டில்.
இல்லை, மொத்தமாகவே அறுபது தானே போலிங்க ஆகுது, அறுபத்தி ஆறு தானே ஆகுது.
ஆமாங்க,
தேர்ட்டி தேர்ட்டி ஃபார்ட்டிக்குள்ளே தான் வரும். பாக்கியெல்லாம் நான் இதெல்லாம் தான் வருவாங்க.
அதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்த வரலாறு அதானே. பட் இப்போது எடுக்கக்கூடிய ரிசல்ட்டில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாக்கா டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து டிவிகேவுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அப்போது இவ்வளவு பேர் இவ்வளவு கூட்டணி சேர்ந்து பத்து கட்சி பதினஞ்சு கட்சி சேர்ந்தே வரக்கூடிய ரிசல்ட்டு vijay தனியாக இருக்கும்போது வருதுன்னா இன்னும் கிரவுண்டில் இறங்கி அவர் வேலை செய்யும் போது எவ்வளோ பெரிய களம் மாறும்.
ம்
அன்னைக்கு வந்து ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் அவங்களுடைய மனநிலை எப்படி மாறும், மக்களே முடிவு பண்ணிட்டாயா vijay தான் பொழுது நம்ம தேவையில்லாமல் போய் தோற்று போகிறத விட பேசாமல் அவரோட சேர்ந்து பயணிக்கிறது தான் நம்மளுடைய அரசியல் எதிர்காலத்திற்கு உதவுன்ற மாதிரியே கணக்குகள் நூறு சதவீதம் மாறி அன்றைக்கி வந்து களம் மாறும்.
ம்
நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பேசக்கூடிய இந்த பேச்சுக்கெல்லாம் பெரிய லெவலில் அன்றைக்கி எடுபடாது.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றிடா sir.
Taste Daily. Taste the Daily.